ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா லைவ் பார்த்தவங்க, ப்ரொமோ பார்த்தவங்க, அதுக்கப்புறம் அங்கங்கே கிளிப்பிங்ஸ் பார்த்தவங்க எல்லாருக்கும் வந்து Paaru தோத்துட்டாங்க, Aurora வின் பண்ணிட்டாங்க. Aurora வின் பண்ணிட்டாங்க. ஆனால் மக்கள்கிட்ட போய் இது என்னவா ரீச் ஆக போகுது அப்படின்னா, Aurora ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. Aurora மட்டுமா எக்ஸ்போஸ் ஆனாங்க, கனி and co expose ஆகியிருக்காங்க, அந்த கமருதுனே எக்ஸ்போஸ் ஆகியிருக்கான், வியானாவோட அந்த ஃபேக் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. திருப்பி அவன் எஃப்ஜேவை போய் கட்டி பிடிச்சி ஆதிரையை வந்து திருப்பி அந்த ஒரு என்ன சொல்கிறது, அவனோட அந்த தப்பான அந்த ட்ராப்குள்ளே திருப்பி போய் ஆதிரையை மாட்டுச்சு. அதை நான் நேற்றே வீடியோ போட்டிருப்பேன், என்னடா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களாடா அப்படின்ற மாதிரி ஆதிரையை திருப்பி வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக கேஸ் போட்டது என்னமோ, அதுக்கப்புறம் அவன் எஃப்ஜே வந்து அது ஒன்றும் இல்லாமல் ஆக்குனது என்னமோ, அதுக்காக ஃபீல் பண்ண ஆதிரையும் அப்புறம் வந்து நான் அவளுக்கு ஒரு ஹக் கொடுக்குறேன்னு சொல்லி இவன் போய் கொடுத்ததும் உடனே அவள் கிஸ்ஸு கேட்டதும் அப்படின்னு ஒரு கிஸ்ஸை கொடுத்து சரி பண்ணிட்டான். அப்போ வந்து அவன் வந்து அதை ஃப்ளாட் ஆக்கிட்டான். அந்த அந்த பொண்ணை வந்து திருப்பி தன்னோட கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தனக்கு எதிராக வாய் திறக்கக்கூடாதுன்னு, அதுதான் விக்ரமோட பிளேயும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு ஆதிரை கூட பாருக்கு சப்போர்ட்டும் வரல. நீங்கள் ஃபுல் கேஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், பெருசாக பாருக்கான சப்போர்ட்டுக்கு வர வேண்டிய விட்னஸ் யாருமே இவங்களை கூப்பிடல அப்படிங்கிறத விட யாருமே வர தயாராக இல்லை அப்படிங்கிறது தான். வெறும் வினோத் மட்டும்தான் வந்தார். வினோத் அந்த பக்கம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் என்னமோ ஒன்று இந்த சைட் வந்துட்டார். இல்லைனா வந்து அவருமே Aurora பக்கம் தான் பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இந்த இடத்துல பாருக்கு அகேன்ஸ்டாக மொத்த வீடும் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரு டாஸ்க் மூலமாக இத்தனை வாரமாக அவங்க ஆடின கேமு, அந்த கேமுக்கான ஒரு பஞ்சாயத்தை, அந்த கேமுக்குள்ளே அவங்க ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள், அது மூலயமா வந்த பகை எல்லாமுமா சேர்ந்து, இல்லை அவங்க தான் ஸ்ட்ராங் வின்னருங்கிற இடத்துக்கு கூட இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு அவங்க மேலே இருக்க அந்த பொறாமை, அந்த வெஞ்சன்ஸ் எல்லாமே அப்பட்டமாக வெளியில் வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். கேஸ் வேணால் ஜெயிச்சிருக்கலாம், இதை அழகாக சாண்ட்ரா சொல்லுவாங்க இப்போ உட்காந்து லைவ்ல பேசும்போது, இதெல்லாம் 1 ஹவரில் எதை வரும்னு எனக்கு தெரில. இப்போ கேஸ் வேணால் வந்து அவங்க பக்கம் இருந்திருக்கலாம் பாரு, ஆனால் வெளில மக்கள் பார்வையில் இது வேற மாதிரி தான் தெரியும். அவங்க வந்து இந்த கேஸ்க்குள்ளே இருக்கிற அந்த அப்சர்வேஷனை பார்ப்பாங்க, எத்தனை பேர் யாருக்கு எதிராக சொல்லியிருக்காங்க, என்ன உண்மைகளை பேசலை, என்ன பொய்யை வந்து ஸ்ட்ராங்காக பேசியிருக்காங்க அப்படின்லாம் பார்க்கும்போது கமருக்கும் பாருக்கும் இருக்கிற லவ், அதுக்கு நடுவில் வந்து Aurora, அதனால அந்த பொசிட்டிவ்னஸ் அப்படிங்கிற விஷயத்த Paaru எடுத்து வச்சுமே அதில் பர்சனல் வெஞ்சன்ஸ் ஆடினா Aurora. ஸோ அப்படிதான் இந்த கேம், இந்த டாஸ்க்கை ஜனங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு ஜனங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸோட ஒப்பீனியன் முக்கியம் கிடையாது, இது வெளில என்னவா போயிருக்கணும் போது மக்கள் இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக தான் யோசிப்பாங்க, அவங்களுக்கான ஒரு புரிதலோட தான் இதை பார்ப்பாங்க அப்படின்றத தெளிவாக வைக்கிறாங்க. இந்த இடத்துல Kamar ஏன் எக்ஸ்போஸ் ஆனான்னு சொல்லும்போது Kamar நல்லவன் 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 ஒரு குரூப்பும், அவன் வந்து ஹீரோ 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 அப்படின்னு ஒரு குரூப்பும், அவர் புது மாப்பிள்ள புது மாப்பிள்ள புது மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி புது மாப்பிள்ள மாதிரியே எப்பி தெரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன விஜய் சேதுபதி ஆகட்டும், அவங்களுக்கு அவங்கெல்லாம் அப்படி சொல்ல சொல்ல அப்படியே குளிர் காஞ்சிட்டு இருந்தார்ல அந்த ஒரு புகழில் வந்துட்டு கமருதீன் இப்போ அவருமே வந்து அவரோடது பச்சையான ஒரு துரோகம் வந்து வெளியில வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் 1 ஹவரில் நீங்கள் வந்து 1 ஹவரில் கேஸை மட்டும் காமிச்சு, Aurora அழறதை மட்டும் காமிச்சு, Paaru ஆர்கியூ பண்ணதை மட்டும் காமிச்சு, விக்ரம் கூட Paaru ஆர்கியூ பண்ண.